ஆட்டோ வருமா?
கூப்பிடு, வந்தா அழைச்சிட்டு போ.
நீ சொன்னது கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லு.
ஆட்டோவை கூப்பிடு, வந்தா அழைச்சிட்டு போ.
என்னப்பா கிண்டல் பண்றியா?
பின்ன சொடக்கு போட்டு கூப்பிடுற, பெரிய மனுஷனா இருக்கேன்னு பாக்குறேன். ஏப்பா ஆட்டோ வருமா போலாமான்னு கொஞ்சம் மரியாதையா கேக்குறது இல்லையா?
சரிப்பா சரிப்பா, கோச்சிக்காதப்பா.
சரி, எங்க போனோம்?
பாரிஸ் வரைக்கும் போகணும், எவ்வளோ ஆகும்?
முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆகும்.
என்னது, இங்க இருக்கிற பாரிஸுக்கு போறதுக்கு மூணு நாள் ஆகுமா? உன் ஆட்டோவை என்னையும் தள்ளியா தூக்கி வச்சுட்டு போக போற?
ஐயோ ஐயோ, சே கடவுளே, த்ரீ ஃபிஃப்டி ஆகும்னு சொன்னையா?
தீப்பெட்டியா? எனக்கு தம் அடிக்கிற பழக்கலாம் இல்லையே.
ஐயோ கடவுளே, எதுவும் இல்லையா? கையை நீட்டியா? முன்னூத்தி ஐம்பது ரூபா.
ஓ, முந்நூற்றி ஐம்பது ரூபாயா?
ஆ ஆ
சரி சரி போகலாம், வண்டி எடு.
ஏறு.
ம், புது நம்பரா இருக்கே, இத்தனை மிஸ்டு காலு. ஹலோ,
அம்மா, நான் அண்ணன் பேசுறேம்மா.
என்னண்ணா புது நம்பரா இருக்கு? யாரு நம்பர் இது? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
அம்மா, நான் சென்னை வந்திருக்கேம்மா. உன்னை உடனே பார்த்தாகணும்மா. ரொம்ப அர்ஜென்ட் மேட்டருமா. நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, நானே வரேன்.
அது சரி, நீ முதல்ல எங்க இருக்கேன்னு சொல்லு, நான் அங்க வரேன். சென்னையில அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்படியா?
ஆ சரி, ஓகே, நீ அங்கே இரு, நான் உடனே வரேன். ஆ
ஆ சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு. ஆ.
ஆ ம்.